Welcome to studio news. இருக்கும் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மட்டும் தான் தலைமையாக இருக்கணும். ஸோ இப்போ ஓபி சசிகலா உள்ளே கொண்டு வந்துட்டாருன்னா கண்டிப்பாக அவர் சிக்கல் நினைக்கிறாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். அது எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் ஏற்றுக்கிட்டால் நீங்கள் யார் வேணால் வரலான்ற மாதிரி. ஸோ அப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிட்டா வரலான்றோன்னா, ஓபிஎஸ் சொன்ன விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்து கட்சிக்காண்டி என்ன தியாகம் வேணால் பண்ணால் ரெடியாக இருக்கேன்ற மாதிரி அக்செப்ட் பண்ணி உள்ளே வரேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம். ஓபிஎஸ் சசிகலா உள்ளே இணைச்சிட்டோம்னா சும்மா ஒரு 6-7 மாதம் தான் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருக்க மாதிரி இருக்கும். மொத்த நிர்வாகம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விட்டு போகிறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி அந்த மூவ் எடுக்கிறதுக்கு ஒரு தயக்கம் காட்டாமல் சொல்கிறாங்க. ஸோ இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேர் வந்தாங்கன்னா கேபி முனுசாமி, ஜெயக்குமார், ஆர்பி உதயகுமார்னு சொல்லிட்டு ஒரு சில குரூப்புகள் பார்த்தீங்கன்னா கட்சியில் ஒன்றும் இல்லாமல் போயிடும்ன்ற பயம். ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணி வேணாம்னு சொல்லிட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அட்வைஸும் பண்ணிட்டு வரதா சொல்கிறாங்க. ஸோ பாஜக கூட்டணி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ்ஸை உள்ளே கொண்டு வருவாங்க, பாஜக ஒரு நெருக்கடி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியும், கட்சியை பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறோன்ற ஒரு பயத்தை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மனசில் தூண்டி விட்டு எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ராங் ஆகிட்டார். நம்ம தான் கட்சி, நம்ம வித்தவங்கள கூட்டிகிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளை காலி பண்ணிடுவோன்ற மாதிரி ஒரு பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்குள்ளே இருக்கனால தான் சசிகலா ஓபிஎஸ்ஸை அறவே தவிர்த்துட்டாரு. அந்த ஓட்டுகள் சசிகலா ஓபிஎஸ்க்குன்ற ஒரு ஓட்டு வாக்கு வங்கி இருக்கும்ல, அதை சரிசமம் பண்ண தான், அதை சரி கட்ட தான் பார்த்தீங்கன்னா விஜயை கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா தீவிரமாக எடப்பாடி பழனிசாமி வந்து ஈடுபட்டுக்கதான் சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.